இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு எண்ணிக்கையில் திடீர் திருப்பமாக அனுர குமார திசநாயக்க எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa இடையேயான வாக்கு சதவீத இடைவெளிகள் தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகிறது. தற்போதைய நிலவரப்படி அனுர குமார திசநாயக்க 39.44 வாக்குகள் பெற்றுள்ளார். sajith பிரேமதாசவும் 39.44 வாக்குகளையே பெற்றுள்ளார். தொடக்கம் முதலே அதிகமான வித்தியாசத்தில் இருந்த அனுர குமார திசநாயக்கவுக்கு தற்போது சவால் ஒன்று உருவெடுத்துள்ளது. அதாவது அவருக்கு சவாலாக தனது வாக்கெண்ணிக்கையை கணிசமான அளவு உயர்த்தி வருகிறார் sajith premadasa. இலங்கையில் வரலாறு காணாத வகையில் மிக அமைதியாக அதிபர் தேர்தல் நடைபெற்று வருகிறது. மொத்தம் 60% மேல் வாக்குகள் பதிவாகியுள்ளது. பொதுவாக இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வன்முறைகள் அதிகம் நிகழும். இம்முறை அப்படி வன்முறைகள் எதுவும் இடம்பெறவில்லை என்று இலங்கை தேர்தல் திணைக்களம் தெரிவித்திருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி நேற்று இரவு 9 மணியளவில் தொடங்கியது. அதிகாலை 12 மணியளவில் வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வெளியாகின. தற்போதைய நிலையில் தேசிய மக்கள் சக்தி இயக்கத்தின் அனுரகுமார திசநாயக்க முன்னிலை வகிக்கிறார். இரண்டாவது இடத்தில் எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாசவும், மூன்றாவது இடத்தில் தற்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவும் பின்னடைவை சந்தித்துள்ளார். தமிழர் பகுதிகளில் sajith பிரேமதாசவுக்கு பெரும் ஆதரவு கிடைத்துள்ளது. ஈழத் தமிழர் பகுதிகளில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரருக்கு நான்காவது இடம்தான் கிடைத்துள்ளது. தமிழர் பகுதிகளில் மஹிந்த ராஜபக்சே மகன் நமல் ராஜபக்சேவுக்கு சொற்பமான வாக்குகளே கிடைத்தன. இலங்கை அதிபர் தேர்தலில் 50% அதிகமான வாக்குகளை பெறுபவர் வெற்றியாளர் என்று அறிவிக்கப்படுவார். அனுரகுமார திசநாயக்க 41.3% வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ளார். தற்போதைய அதிபர் ranil விக்ரமசிங்க 16.6 வாக்குகளை பெற்று பின்னடைந்துள்ளார். sajith premadasa 32.26% வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். யார் இந்த அனுரகுமார திசநாயக்க என்பதை பார்த்தால் தற்போதைய நிலையில் முன்னிலை வகிக்கும் அனுரகுமார திசநாயக்க JVP என்னும் சிங்கள பேரினவாத கட்சியின் தலைவர். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலையை நிகழ்த்தியதில் JVPக்கு மிக மிக முக்கிய பங்கு உண்டு. அதே நேரத்தில் தங்களை இடதுசாரிகளாக வெளிப்படுத்திக் கொள்கிற கட்சி JVP. இலங்கையில் ஈழத்தமிழர்கள் ஆயுத போராட்டத்தை நடத்திய அதே சம காலகட்ட பகுதியில் JVPயும் இலங்கையில் ஆயுதமேந்தி அரசுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தியது. பின்னர் ஆயுத போராட்டத்தை கைவிட்டு ஜனநாயக பாதைக்கு திரும்பியது. அதே JVPயின் அனுரகுமார திசநாயக்கா தான் தற்போது இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலை வகிக்கிறார். இலங்கையில் சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது அமைச்சரவையில் இடம்பெற்றவர்தான் அனுரகுமார திசநாயக்க.
இலங்கையின் அரசியல் நிலையை பொறுத்தவரை மிக மோசமான பொருளாதார வீழ்ச்சியும் அதன் பிந்தைய தாக்கமும் புதிய தலைமைத்துவத்தை தேட வைத்திருக்கிறது என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படையாகவே வெளிப்படுத்துகின்றன. கடந்த சில மாதங்களுக்கு முன்னரே அனுரகுமார திசநாயக்க டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டார். இதனால் இந்தியா அவரையே தேர்தலில் ஆதரிப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தன. அதே நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நேரத்தில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெறும் நிலையில் சீனா சார்பு நிலையை எடுக்கக்கூடும் என்று தகவல்களும் வெளியாகியிருந்தன. இதையடுத்து அனுரகுமார திசநாயக்க இந்தியா பக்கமா அல்லது சீனா பக்கமா என்ற கேள்விகள் தற்போது வரை விடை தெரியாத வினாவாகவே தொக்கு நிற்கின்றன. இதனையடுத்து இந்திய தரப்பு சஜித் பிரேமதாசவை ஆதரித்ததாகவும் இலங்கை ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டன. அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் வென்றால் இந்தியாவுக்கு நெருக்கடியை தருவாரா என்கிற சந்தேகமும் அவரது சீன ஆதரவு போக்கினால் இயல்பாகவே எழுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இன்றைய தினம் அனுரகுமார திசநாயக்க வெற்றி உறுதியாகுமானால் இன்று மாலையே புதிய ஜனாதிபதி இலங்கையில் பதவியேற்கக்கூடும் என்கிற கொழும்பு தகவல்களும் தெரிவிக்கின்றன. அனுரகுமார திசநாயக்காவிற்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையே கடும் போட்டி நிகழ்ந்து கொண்டிருப்பதால் இலங்கை தேர்தலின் அடிப்படையில் விருப்ப வாக்கு எண்ணிக்கையும் தற்போது எண்ணத் தொடங்கிவிட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் யார் பக்கம் வெற்றி நிச்சயம் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.